அமராவதி கிராமத்தில் விருந்தோம்பலுக்கு பெயர் போன மணி மற்றும் மீனா என்ற இளம் தம்பதியினர் வசித்து வந்தனர். மணி ஒரு விவசாயியாக பணிபுரிந்தார். அவர்களின் வருமானம் குறைவாக இருந்த போதிலும் அவர்களின் வீடு எப்போதும் விருந்தினர்களுக்கு திறந்திருக்கும். மீனாவும் மணியும் அனைவரையும் உண்மையான புன்னகையுடன் வரவேற்று விருந்தினர்களை அவர்கள் குடும்பத்தைப் போல நடத்தினர். ஒரு நாள் சில சுற்றுலா பயணிகள் கிராமத்திற்கு வந்தனர். அவர்கள் தொலைதூர நாட்டிலிருந்து வந்த வணிகர்கள். நீண்ட பயணத்தால் சோர்வாக இருந்தனர். அவர்கள் மணி மற்றும் மீனாவின் வீட்டை அடைந்ததும் மீனா வாசலில் அவர்களை அன்பான அழகான புன்னகையுடன் வரவேற்றாள். தயவு செய்து உள்ளே வந்து ஓய்வெடுங்கள். உங்கள் இருப்பால் எங்கள் வீடு பெருமை கொள்கிறது என்று கூறி அவர்களுக்கு தண்ணீர் வழங்கினாள். மற்றும் பயணிகள் வசதியாக இருப்பதை உறுதி செய்து மிகுந்த கவனத்துடன் எளிமையான சுவையான உணவை ஏற்பாடு செய்தாள். பயணிகளால் மீனாவின் மென்மையான நடத்தையையும் அவர்கள் வீட்டில் இருப்பதைப் போல உணரச் செய்த விதத்தையும் ரசிக்காமல் இருக்க முடியவில்லை. அவளது கனிவான புன்னகையும் கனிவான மனப்பான்மையும் அவளை பல வருடங்களாக அறிந்தவர்கள் போல அவர்களை நிறைவாக உணர வைத்தது. பயணிகளில் ஒருவர் ஞானியான பழைய வியாபாரி மணியிடம், உங்கள் வீடு உண்மையான விருந்தோம்பலிடம். உணவு மட்டுமல்ல, உங்கள் மனைவியின் கருணையும் அக்கறையும் எங்களுக்கு மறக்க முடியாத அனுபவமாக மாற்றியது. பல இடங்களில் மக்கள் பிரம்மாண்டமான விருந்துகளை நடத்துகிறார்கள். இருப்பினும் நாங்கள் இங்கு பெற்ற இதயபூர்வமான வரவேற்பு அங்கு எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று கூறினார். பயணிகள் சென்ற பிறகு மீனாவின் விருந்தோம்பல் பற்றிய செய்தி நாடு முழுவதும் பரவியது. மக்கள் மணி மற்றும் மீனாவின் வீட்டிற்கு செல்லத் தொடங்கினர். ஆடம்பரமான உணவுக்காக அல்ல, மாறாக அவர்களின் தாழ்மையான சுவர்களுக்குள் அவர்கள் கண்ட அமைதி மற்றும் கருணைக்காக. இந்த ஜோடி, குறிப்பாக மீனா, உண்மையான விருந்தோம்பலின் அடையாளமாக மாறினாள். ஒரு வீட்டின் சாராம்சம் அதன் விருந்தினர்களை உபசரிக்கும் விதத்தில் உள்ளது என்பதை நிரூபித்தாள். அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந் தோம்புவான் இல். இனிய முகத்தோடு தக்க விருந்தினரை பேணுபவரின் வீட்டில் திருமகள் மனம் மகிழ்ந்து குடியிருப்பாள் என்பதற்கேற்ப இவர்களின் விருந்தோம்பல் அமைந்தது.